ரூபாய் இருபது லட்சம் வழிப்பறி செய்த வழக்கில் காவல் உதவி ஆய்வாளர்கள் இருவர் ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்துள்ளனர். விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, வழக்கின் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சென்னை ஆயிரம் விளக்கு காவல் எல்லைக்குட்பட்ட பகுதியில் ராயபுரத்தைச் சேர்ந்த தமிம் அன்சாரி என்பவரிடம் கடந்த ஆண்டு டிசம்பர் பதினோராம் தேதி சுமார் இருபது லட்சம் ரூபாய் வழிப்பறி செய்ததாக காவல் உதவி ஆய்வாளர்கள் ராஜா சிங், சன்னி லாய்டு, வருமான வரித்துறை அதிகாரிகள் தாமோதரன், பிரதீப் பிரபு ஆகியோர் கைது செய்யப்பட்டார்கள். இந்த வழக்கில் ஜாமீன் கோரி உதவி ஆய்வாளர்கள் ராஜா சிங் மற்றும் சன்னி லாய்டு ஆகியோர் தாக்கல் செய்துள்ள இந்த மனுக்கள் நீதிபதி சுந்தர்மோகன் முன்பாக விசாரணைக்காக வந்தது. அப்போது மனுதாரர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் இதே வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டதாக கூறியிருக்கிறார். மேலும் பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் நபர் எந்த ஒரு புகாரும் அளிக்காத நிலையில் வாக்குமூலத்தின் அடிப்படையிலே மட்டுமே கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும், மேலும் எழுபது நாட்களுக்கு மேலாக மனுதாரர்கள் சிறையில் உள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார். காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் மனுதாரர்கள் இருவருமே இந்த வழக்கின் முக்கிய நபர்கள் என்பதால் இருவருக்கும் ஜாமீன் வழங்கக்கூடாது எனவும், இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட மற்றொரு நபர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் மனுதாரர்களுக்கு எதிராக வாக்குமூலம் அளித்துள்ளதாகவும் கூறியிருக்கிறார். எனவே அந்த அது தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டியுள்ளதாகவும் மனுத வழக்கறிஞர் காவல்துறை தரப்பில் தெரிவி தெரிவித்தார். இதையடுத்து இந்த வழக்கில் புகார் அளித்துள்ள கூடுதல் விவரங்களை திரட்டுமாறு காவல்துறைக்கு உத்தரவிட்ட நீதிபதி வழக்கின் விசாரணையை வருகிற மார்ச் ஐந்தாம் தேதி தள்ளி வைத்து உத்தரவிட்டிருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.